வந்தவாசி விதை திருவிழாவில் பார்த்தீங்கன்னா, அப்போ எனக்கு அனுபவமே கிடையாது. அப்போ புதுசு, கொஞ்ச நாள் தான் இருந்தது அந்த கார்டனிங் பற்றி வெளியில் போய் ஒரு ஒரு விஷயம் தேட ஆரம்பிச்சு. அப்போ வந்தவாசி விதை திருவிழாவுக்கு போயிருந்தப்போ வந்து மஞ்சள், கருமஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு தோகையோட ஒரு சின்ன பீஸ் கொடுத்தாங்க. அப்படியே நட்டு வச்சுக்கிற மாதிரி வளர்ந்த மஞ்சள் கொஞ்சம் தோகை வந்து மேலே வளர்ந்து எவ்வளோ ஒரு 2-3 இன்ச்சுக்கு வளர்ந்துருந்தது. அது ஒரு சிங்கிள் பீஸுமே ஒரு மா இஞ்சியும் கொடுத்துருந்தாங்க. கொடுத்தாங்க. ரெண்டுமே வாங்கிட்டு வந்து நட்டு வச்சேன். கருமஞ்சள் பற்றி எனக்கு தெரியாது. அதே மாதிரி மா இஞ்சி பற்றியும் அப்போ எனக்கு அனுபவம் கிடையாது. இப்போ கொஞ்சம் புரிதல் வந்துருச்சு. அப்போ வந்து எப்படி இருக்குன்னே தெரியாது. கொண்டு வந்து நட்டு வச்சு இவ்வளோ நாளாக கொஞ்சம் இடையிலே கொஞ்சம் குழப்பம் வந்துருச்சு, கருமஞ்சளா இல்லை அது எப்படி என்ன அப்படின்னு யோசனையாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி எடுத்துடலாம், தோகையெல்லாம் இதாகிடுச்சு, சரி எடுத்து தான் பார்த்துர்லாமே அப்படின்னு போட்டு அங்கே போட்டு இழுத்து இங்கே போட்டு இழுத்து எடுத்து பார்த்தா கஸ்தூரி மஞ்சளுங்க.